இது யாருன்னு தெரியுமா? இது வந்து கண்மலர். 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடி இது கண்ணோட எங்கே நின்றுச்சுன்னு தெரியுமா? எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதை வந்து இப்போ பிரச்சனை பண்ணி இதை கேட்குறாங்க. இதை வச்சு நான் அவார்டு வாங்கினானா, இதை வச்சு நான் காசு சம்பாதிக்கிறேனா? நீங்கள் எல்லாரும் எனக்கு உடனே குரல் கொடுங்க. எனக்கு ரொம்ப காலையிலேருந்து நேற்று பிரச்சனை பண்ணாங்க. நேத்தியே சொன்னாங்க சண்டையில், நான் வந்து இதை என் நாயை வச்சு நீ அவார்டு வாங்கிட்ட. நான் வீடியோ போடலை, அவங்க பேசுனதெல்லாம் வீடியோ போடலை. ஆளுங்க வந்து நிற்கிறாங்க. நாங்கள் என்னென்னமோ சொல்லி பிறண்டு பிறண்டு பேசி கடைசியில் இதை சொன்னாங்க. நான் வந்து இதை வந்து அவார்டு வாங்கியிருக்கிறேன். இதை பேசியே நான் எங்கேயும் போய் நான் அவார்டு வாங்கலை. சென்னையில எல்லாம் என்னை செலக்ட் பண்ணி கூப்பிட்டாங்க, நான் போனேன். இப்போ வந்து என்னன்னாக்கா இதை கேட்டு சென்னையிலேருந்து ஃபோன் பண்ண மாதிரி பண்ணி இதை வேணும். நேத்தி ஒரு பாப்பா கொண்டாந்து கொடுத்தாங்கல்ல அந்த கால் முடி, அது வந்து தாலுகா ஆஃபீஸில் கிடந்தது. தாலுகா ஆஃபீஸில் எல்லா ஆஃபீஸரும் பார்த்தாங்களாம். அந்த பாப்பா கேட்டதுக்கு எல்லா ஆஃபீஸரும் பார்த்தாங்க. நீங்கள் எங்கனாலும் யாருனாலும் வரட்டுமா, நான் வந்து சொல்கிறேன்ட்டாங்க. உங்களை எதுவுமே நீங்கள் வந்து யார் வச்சிருந்தது நான் பிடுங்கிட்டு வரல. இது வந்து ரோட்ல கண்ணோட தொங்க தொங்க நின்றுச்சு. அந்த கேட்டுக்கிட்டே தான் நின்றுச்சு. கேட்டை திறந்து வெளில வரல அவங்க. நான் அப்படியே நான் சொல்லி தான் தூக்கிட்டு வந்தேன். என்ன இப்படி யாருமே பார்க்கல, என்ன எல்லாம் இருக்கீங்களே, இப்படி வந்து கண்ணை இழந்து நிற்கிதே அப்படின்னு சொன்னா எட்டி பார்த்துட்டு போய் உள்ள நுழைஞ்சுக்கிட்டாங்க. இப்படியெல்லாம் இருந்தவங்க இப்போ வந்து எப்படி இதை கொடு, நான் ஆளு மேல ஆளு நேத்திலேருந்து கால் பண்ணாங்க. நிறைய நம்பர் இருக்கு எங்கள்கிட்ட, ஃபோன் பேசி கேட்டவங்கெல்லாம் நம்பர்லாம் இருக்கு. இதுதான் வேணுங்கிறாங்க. மக்களே, இது வந்து நாட்டுல எவ்வளவு சீரழி. இது ரோட்ல நஞ்சானும் குஞ்சானும் கண்ணு தெரியாதது, கண்ணு முழிச்சது, கண்ணு முழிக்காதது, அடிபடுறது, 4 ரோடு 5 ரோடு, இதுல எல்லாம் ரோட்ல நிக்குதுமா. ரோட்ல அவ்வளோ கஷ்டப்படுதுமா. சென்னையில இருக்கட்டும் எங்க இருக்கட்டும் எல்லா மாவட்டத்திலையும் இது ரொம்ப இந்த ஜீவா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு இது இனங்கள். அதனால இதை வந்து என்னகிட்ட இது ரெண்டு வேணும்னு கேட்டா அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? இதுதான் வேணுமா? இதை வச்சுட்டு நீ சம்பாதிக்கிற, இதை குடு என்கிட்ட. துன்புறுத்துறமா, சாப்பாடு போடலையாம், என்னை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா, துன்புறுத்திக்கிட்டு இருக்கிறான். ஏமா ஒரு நான் கறி கடையில கேட்டு பாருங்கம்மா, பால் கடையில கேட்டு பாருங்கம்மா, என்ன அந்த கந்தரக்கோட்டையில கறி கடையில கேட்டு பாருங்க, நெடுவா போட்டுட்டு போவோம்மா, நெடுவா பிஸ்கட் வாங்குவோம்மா. ஜாமான் கடையில கேட்டு பாருங்க பிஸ்கட்டுக்கு இதுக்கு பாய் அப்படி பாராட்டுவாரு, இம்புட்டு வாங்குறீங்களே அம்மான்னு போனோன்னா முதல்ல முதல்ல வாங்க வாங்கம்பாங்க. இப்படியெல்லாம் நான் ஒவ்வொரு கடையிலையும் நான் அவ்வளோ காசை கொட்டி நான் வாங்கிக்கிட்டு போட்டுக்கிட்டு அது அவ்வளோ சீரும் சிறப்புமா நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் காரில் போனால் அது காரில் போகணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். நான் பெட்டில் படுத்தா அது பெட்டில் படுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். என்னை வந்து பிளான் பண்ணி ஒரு பிரச்சனை பண்ணி ஆள் வந்து நின்னாங்க, கள்ளப்புருஷன் வந்து நின்னாங்கன்னு சொல்லி என்னை பிரச்சனை பண்ணிவிட்டு அந்த வீடியோலாம் இருக்குமா, எல்லா ப்ரூஃபும் நான் எங்கெங்க போகணுமோ அங்கங்க நான் காட்டுவேன். நேற்று நான் வீடியோவில் போடலை, நான் பேசி போட்டுட்டேன். அதுதான் இப்போ என் தப்பு. நான் ஃபுல்லாக ஆளுகளை காட்டியிருந்தேன்னா எனக்கு இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை. நாங்கள் சாப்பிடவே விடுறது கிடையாது, டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால எனக்கு வந்து முடிவாக எனக்கு நல்ல சொல்யூஷன், நல்ல இது கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நான் வந்து சம்பாதிக்கணும் இந்த உலகத்தில். பெரிய என் பேரம்பேத்திகளுக்கு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், என் பொண்ணை கட்டி கொடுக்கணும். என் பொண்ணுகளுக்கெல்லாம் அவ்வளோ வயசாகுது, நான் கல்யாணம் கூட ஆசைப்பட விடலை என் பிள்ளையில. நான் அப்படி வச்சுக்கிட்டு இருக்கேன். என்னை வந்து நீ வந்து அவ்வளோ கீழ் ரேட்டா எஃப்ஐஆர் போட போகிறேன். நளினி அம்மாட்ட போய் கால் பண்ணி நேற்று என்னிட்ட சண்டை முடிஞ்சோன்னா நம்பர் வாங்கியிருக்கிறாங்க வேற ஆள் மூலியமாக. அவங்க காலையிலேயே அம்மா உங்க மேலே நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அந்த ரெண்டு கண்ணு தெரியாத டாக்கையும் கொடுத்துருவீங்களா, கண்ணு தெரியாது காலு முடியாததெல்லாம் கொடுத்துருவீங்களா, அப்படி இவங்க பார்ப்பாங்களாமா. ஏம்மா நான் 6 மாசம் இது எத்தனை மாசம் அடிபட்டுச்சா அத்தனை மாசத்துல இருந்து பாத்ரூம் அள்ளிட்டு இருக்கம்மா நான். இவங்க அழுவாங்களாமா, நான் அள்ளிட்டு இருக்கேன். இது குளிப்பாட்டுறது, இதுக்கு புண்ணுக்கு ஊசி போடுற மருந்து போடுறது, இது ராபிஸ் போட்டிருக்கேன், இது இப்போ பருவத்தில் இருக்குது, வலுவான்னு கத்தும். இது என்னென்ன தப்பு செஞ்சு தெரியுமா? அதை அவங்க காட்டி கூட கொடுத்தாங்க. கோழி பிடிக்குது ஆடு பிடிக்குதுன்னு சொல்லி கொடுப்பாங்கம்மா அந்த கோழிக்காரவங்கள்ட்ட ஆடுக்காரவங்கள்ட்ட. அத்தனையும் நான் மறப்பேன். ஏங்க நீங்களே சொல்றீங்கன்னு கூட நான் நேராக கேட்டிருக்கிறேன். அது தப்பு செஞ்சா அதை நம்ம சொல்லலாமா அப்படின்னு கூட நான் கேட்டிருக்கேன். இவ்வளவு தப்பா உன் மேல வச்சுக்கிட்டு நீ வந்து என்ன எஃப்ஐஆர் போட போற, நான் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்னு நீ எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறியான். என்னிட்ட பேசுறவங்க எல்லாரையும் எல்லா வெல்ஃபேர்லேருந்து அனிமல் வெல்ஃபேர் மேடத்துக்கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி மிரட்டுறீங்களாம். நீ மிரட்டு, நான் என்ன பண்ணணுங்கிறது நீ இன்னும் பண்ணு, நானும் பண்றேன். என்ன பண்ணுவோம்? நான் ஒன்றும் அராஜகம் பண்ணிக்கிட்டு நான் சாப்பிடலாமா? நாங்கள் நேற்று முச்சூடு சாப்பிடல, சத்தியமாக சொல்கிறேன். நேற்று முச்சூடு பொழுதுக்கு பிரச்சனை சாப்பிடல. இந்த இப்பயும் இன்னமும் நாங்கள் ஒரே ஒரு வேளை தான் சாப்பிட்றோம். இதுங்களுக்கு மட்டும்தான் அடைக்கலம், இதுங்களுக்கு மட்டும்தான் உணவு, இதுங்களுக்கு மட்டும்தான் நல்லது. ஒரு நாளைக்கு அவ்வளோ துணி துவைக்கணும், அவ்வளோ பாத்ரூம் அள்ளணும். எதுக்குமா? நான் கவர்மெண்ட்டு வந்து கவர்மெண்டோட நான் போட்டி போடலை. நான் கவர்மெண்ட் செய்கிற வேலையை நம்ம கொஞ்சம் பங்கு எடுத்துக்கணும். மக்கள் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கிட்டாதான் கவர்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கவர்மெண்டே செய்யணும் காத்துக்கிட்டு உட்காந்துருக்க முடியாது. நம்ம செஞ்சாதான் நம்மளும் செய்யணும், கவர்மெண்ட்டையும் கொஞ்சம் சப்போர்ட் கேட்கணும். கவர்மெண்டே செய்யணும் செய்யணும் காத்துக்கிட்டு இருந்தா இதுங்க ஃபுல்லா அடிபட்டு அடிபட்டு கொடுமைப்பட்டு இந்த நேற்று இன்னைக்கெல்லாம் திருச்சியில ஒரு புள்ள மேல வெண்ணி தண்ணியை கொதிக்க கொதிக்க ஊத்தி புள்ள வயிற்று புள்ளையோட இருக்கான், வெந்நீரை கொதிக்க கொதிக்க ஊத்தி இருக்காங்க. இப்படியெல்லாம் பண்ணினாக்கா அப்புறம் நாங்க நீங்க பண்ணுவீங்க, நாங்க பராமரிச்சா எங்க வேணையும் தப்பா? அப்ப என்ன நினைச்சுக்கிட்டீங்க? இது எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்க இந்த உலகத்துல? நமக்கு என்ன உரிமை இருக்கோ அனைத்து உரிமையும் இதுக்கும் இருக்கு. அதனால சரியா முடிவெடுங்க, சரியான முடிவெடுங்க. தேவையில்லாத முடிவெடுத்து தேவையில்லாம அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு காலம் பதில் சொல்லும். முடியாத டாக்கு முடிஞ்ச டாக்கு யாரும் பார்க்காதீங்க.
எல்லா டாக்கையும் பராமரிங்க, ஓரங்கட்டுங்க. மக்களுக்கு பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லாம பாதுகாத்து கொண்டு வந்து, நம்மளுக்கு மனசு இருக்கா, கடவுள் கொடுத்த எண்ணம் இருக்கா, நம்ம இந்த ரெண்டு கண்ணால பார்த்து தான் நல்லது கெட்டது எல்லாமே ஆராய்ச்சி பண்றோம். நல்லது எது கெட்டது எதுன்னு இந்த ரெண்டு கண்ணு தான் சொல்லுது. இந்த கண்ணால நம்ம பாக்குறத கெட்ட விஷயத்த நம்ம விட்டுட்டு போகலாமா? இந்த கண்ணுக்கே துரோகம்னு நினைக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. முடியாத டாக்கை எதுக்கு எடுத்து வளர்க்குறீங்க? இந்த முடியாத டாக்கு நொண்டி டாக்கெல்லாம் வளர்க்குறவங்களும் கொஞ்சம் குட்டிகளை தூக்கிட்டு போய் வளங்கப்பா. நீங்க முடியாத டாக்கே கவனிக்கணுங்கிற சட்டம்லாம் கிடையாது. ரோட்ல எந்த டாக்கு நின்னாலும் நல்லா இருக்கிறதானே அடிபடுது, ரோட்ல நிக்கிறது தானே அடிபடுது, அதை தானே அடிபடணும்னு விட்டுட்டு போவீங்களா? ரோட்ல எந்த டாக்கு எந்த குட்டி நின்னாலும் தூக்கிட்டு போய் அடைக்கலம் கொடுத்து அதை காப்பாத்துங்க. அடிபட்டதை காப்பாற்றணும், அடிபட்டதுல இருந்து நம்ம வருமானம் எடுக்கணும்னு என்ன நினைக்கிறது அதுவும் முட்டாள்தனம். நிறைய இடத்துல சென்டர்ல முடியாத டாக்கு தான் வச்சிருக்கிறீங்க, அது எனக்கு பிடிக்கலப்பா. எல்லாத்தையுமே பராமரிங்க, நல்ல பிள்ளைகளும் பராமரிங்க, அதுகளுக்கும் ரேபிஸ் போருங்க, அதுகளையும் கட்டுக்குள் கொண்டு வாங்க. பிடிக்காதவங்களுக்கும் நல்ல விஷயம், பிடிக்காதவங்களுக்கும் நிம்மதியா இருக்கும், பிடிச்சவங்களுக்கும் நிம்மதியா இருக்கும். நம்ம செய்யற வேலையை கரெக்டா செய்யுங்கப்பா. எனக்கு வந்து என்னகிட்ட வந்து நல்ல டாக்கு தான் என்கிட்ட 50 இருக்கு, முடியாத டாக்கு ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. அதை கொடுங்கிறாங்க. இவங்கெல்லாம் நான் வந்து ரோட்ல நின்னாங்க, நான் தூக்கிட்டு வந்தேன். அவங்க வந்து என்கிட்ட கொடுத்தாங்க, அந்த மேடம் வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. இந்த மாதிரி முடியாததை என்கிட்ட தேடி வந்து கொடுத்தாங்கன்னா நான் வாங்கினது அது என்னோட பொறுப்பு, அது என்னுடைய புள்ள, சரியா? நான் 9 மாசம் பிஎல் இருக்கேன், அதுக்கு என்ன சொல்றீங்க? ஓ, நான் அவ்வளோ டாக்டர்கிட்ட நான் அலைஞ்சிருக்கேன், அதுக்கு என்ன சொல்றீங்க? நான் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி நான் ஆட்டோவை தூக்கிட்டு திரிஞ்சிருக்கேன், அதுக்கு என்ன சொல்றீங்க? வேலை, என்னுடைய பர்சனல் விஷயம், என்னோட சொந்த விஷயம், சாப்பாடு எதுவுமே இல்லாம பூ வைக்க நேரம் இருக்காது, பொட்டு வைக்க நேரம் இருக்காது. இப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டு நான் இன்னைக்கு வந்து என்கிட்ட கொடுங்கன்னு கேட்டா நான் எப்படி கொடுக்க முடியும்? இது இப்படிதான் கம்ப்ளைண்ட் பண்ணி தான் கேட்கணுமா? நல்ல நீ அன்னைக்கே நீ கேட்ட திறந்து பிள்ளைய உள்ள இழுத்துருக்கணும். ரோட்ல 1 hour நின்னுச்சு, நீ எங்க போன? எங்க போயிட்டு வந்து என்னைய கேட்டுக்கிட்டு இருக்கிற? வீட்டுக்குள்ள தானே நின்ன, கேட்டுக்கிட்டு உள்ள நின்றுட்டு எட்டி எட்டி பார்த்த.
சரி, அதுக்கப்புறம் மறுநாள் கேட்டிருக்க வேண்டியதானே?
மறுநாள் கேட்டிருக்க வேண்டியதானே, கொடுங்க அக்கா நாங்க பாத்துக்கிறோம், வீடியோ பார்த்துட்டு கேட்க வேண்டியதானே.
சரி, வீடியோ பார்த்துட்டு கேட்க வேண்டியதானே?
இவ்வளதையும் விட்டுட்டு இப்ப வந்து நான் அவார்டு வாங்கி, ஏம்மா இது கண்ணு இழந்தது, ரொம்ப அவஸ்தைப்பட்டது, பொழைச்சது, மறுபிறவி எடுத்தது, கண்ணோட கண்ணை அடிச்சு 3 நாள் சென்று உசுரோட எந்த டாக்கு இருக்குமா? நீங்க கண் அடிச்சு, இந்த காலை அடிச்சு, இந்த உடம்பு அடிச்சு அப்படியே நஞ்சு கடந்தா.
கண்ணு மட்டுமா அடிச்சாங்க, காலு கை உடம்பு.
இத்தனையும் அப்படியா இருந்தா கொழு கொழுன்னு அப்படியே எலும்பு தோலுமா இருப்பா. அப்படி கடந்த பிள்ளைய நாங்க அப்படி காப்பாத்தி வச்சிருக்கோம். இப்ப வந்து நீங்க என்னட்ட கொடுங்கன்னு சொன்னாக்க யாரு கொடுப்பா?
உட்கார வைங்க.
நீ பியல்வியா? ஒரு சாக்கு போட்டு படுக்க போட்டியா? ஒரு போர்வை போட்டு படுக்க போட்டியா? இன்னைக்கு அத்தனை வசதியோடையும் ஃபேனுல இருந்து அதுல இருந்து இதுக்கு வச்சு நான் அழகு பார்க்கறேன். இன்னைக்கு 10,000 கூண்டு செஞ்சிருக்கிறேன். அது ஃப்ரீயா விளையாடணும்னு 3 to 6க்கு நான் கூண்டு செஞ்சு அது ஃப்ரீயா வச்சு, இது குட்டி கொஞ்சம் கடிக்கும், இது கோழி பிடிச்சிச்சு தான், இது கோழி பிடிக்கும், அவங்களாம் கோழிக்காரவங்களாம் திட்டுவாங்க, என்னட்டே சொல்லுவாங்க. சரி வாயிலாத ஜீவன் தானே அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். கோழி பிடிக்கும், பிடிச்சதுனால தான் இதை அடிச்சாங்க, இதை கொடுமைப்படுத்தி கொல்ல நினைச்சாங்க. இது அம்மாவையும் மறந்து வச்சு கொன்னாங்க. இதுவும் எனக்கு தெரியும். எல்லாமே இவங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருந்து என்னை வந்து இவ்வளோ தூரம் நான் அவங்கள என்னை ரொம்ப குடும்ப மனசார வேதனைப்படுத்துகிறாங்கனாக்கா அவங்கள நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பதில் சொல்லுங்கள். எனக்கு சீக்கிரம் கடவுளே, ஈசனே, சிவனே, பிரம்மனே, எல்லாரும் பதில் சொல்லுங்கள் இவங்களுக்கு. இவங்க வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. இந்த என் வீடியோவை எல்லாரும் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு தெரியாதவங்க எந்த அதிகாரியாக இருந்தாலும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ வந்து குடுன்னு சொன்னால் இது இப்படியா இருந்துச்சு ரோட்டில் நிற்கிறப்ப அவங்க கண்ணை நான் அவிஞ்சா போயிட்டு
சோறு கொடுக்கலையா, தண்ணி கொடுக்கலையா?
தண்ணி கொடுக்கலையா, சோறு கொடுக்கலையா, அவிஞ்சு போயிட்டானுங்களா?
எங்க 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 போற? அது விளையாடும். நாங்கள் சாயந்தரம் சாயந்தரம் மாடில் கூட்டிட்டு போய் விளையாட வைப்போம்.
டெய்லி வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே தான் இருக்க முடியும்.
டெய்லி நீ ஒரு டைமுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டால் இப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா, தினமும் இதை மட்டும் வீடியோ போட்டீங்கன்னா என்ன ஆகுறது? கண் மலரு நீ செல்ல குட்டி நீ. ஆமாம், தங்க பட்டி. என்ன கையை கையை தூக்கி தூக்கி பண்ணுற? என்ன பண்ணுற?